அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ பூஜை அறை அப்படின்னு சொன்னோம்னா தெய்வ உருவப்படம் வச்சுருப்போம், விக்கிரகம் வச்சுருப்போம். அதே போல் சங்கு, கோமதி சக்கரம், இந்த மாதிரி நேர்மறை ஆற்றல் வாய்ந்த பொருட்கள் நிறைய வச்சுருப்போம். ரெண்டு முக்கியமான விஷயம் பூஜை அறையில் இருக்கணும். அது என்ன அப்படின்னா ரொம்ப எளிமையானது தான். அது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ முகம் பார்க்கின்ற கண்ணாடி பூஜை அறையில் கிழக்கு திசை நோக்கி வந்துட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணாடிக்கு கொஞ்சம் முன்னாடி விக்கிரகமோ அல்லது சாமி படமோ சின்னதாக வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சாலும் அது வீட்டுக்கு நிறைய நேர்மறை ஆற்றலை உண்டாக்கி தரும். குலதெய்வத்துடைய ஆற்றலோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களுடைய ஆற்றலையும் அது பெற்றுத்தரும் அப்படின்னா அது மிகையாகாது. அதே போல் ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படின்னம்னா பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர். கண்டிப்பாக பூஜை அறையில் நீங்கள் பூஜை செய்யும் போது பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் இருப்பதை உறுதி செய்துக்குங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது கண்ணாடி போல பிரதிபலிப்பு தன்மை உடையது. அதே போல தண்ணீர் நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து தரும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பூஜை பண்ணும்போது நிறைய மந்திரங்கள் சொல்லுவோம், ஸ்லோகங்கள் சொல்லுவோம். அதோட அதிர்வுகள் எல்லாம் அந்த தண்ணீரிலே சென்றிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம இப்போ பூஜை பண்ணி முடிச்சதுமே, நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி முடிச்சதுமே அந்த தண்ணீரை நம்ம தீர்த்தமாகவே எடுத்துக்கலாம். அது உடலுக்கு பெரிய ஆற்றலை கொடுப்பதாக இருக்கும் அப்படின்னா அதில் மிகையே அல்ல. ரொம்ப முக்கியமான விஷயம், அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய வாசனை திரவியங்களால் அபிஷேகம் பண்ணுங்க. ரொம்ப வாசமாக இருக்கும் அந்த இடம். அப்போ வாசம் அதிகமாக இருக்கின்ற இடத்துல லக்ஷ்மி தேவி குடியிருப்பார்கள் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையும் கூட. அப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்ததாக இருக்கும், செல்வம் சேரும், எல்லாமே வெற்றியை தேடித்தரும். அப்பப்போ சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் தசாங்கம் அப்படிங்கிறத வீட்டில் பயன்படுத்துகிறோம், குங்குளியம் அப்படிங்கிறத வீட்டில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும் போது வீடு உண்மையாகவே பார்த்தா சுபிக்ஷமாக இருக்கும். அப்படியே வீட்டுக்குள்ளே வரும்போதே அந்த லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதை அனைவராலும் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. இப்போ பூஜை அறையில் கண்டிப்பாக கண்ணாடியும் வச்சிருங்க. அதே போல் பஞ்சபாத்திரத்தில் தண்ணீரும் வச்சிருங்க நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.